எல்லாம் வல்ல மாதுரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்று சொல்லக்கூடிய 63 நாயன்மார்களிலே ஒரு சிறப்பு வாய்ந்த நாயன்மார் இவர். இவருடைய குரு பூஜை தினத்தினை இன்றைய தினம் நாம் சிந்திப்பதற்கு, ஓரளவு சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. காப்பிய நாயகன் என்று சொல்லக்கூடிய சேக்கிழார் பெருமான் ஏயர்கோன் கலிக்காமனாருடைய சரித்திரத்தை பாடல் பாடலாக எழுதுகின்ற பொழுது கிட்டத்தட்ட 409 பாடல்களை ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்காக சுந்தரர் பெருமானுடைய அந்த தல யாத்திரையை அந்த காப்பியத்திலே ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய வரலாற்றிலே மிகவும் அருமையாக பொருத்தி பொருத்தி கிட்டத்தட்ட ஒரு 409 பாடல்களை அவர் அருளி செய்திருக்கிறார். இந்த 409 பாடல்களையும் நாம் சிந்திப்பதற்கு இந்த ஒரு சிறிய நேரம் போதாது. ஆகவே இந்த சரித்திரத்தை நாம் சற்று சேக்கிழார் மூலமாக சென்று அந்த பாடல்களை படித்து வருகின்ற பொழுது ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய அந்த அவதாரம் செய்த அந்த தலம், அந்த தலத்தினுடைய சிறப்பு, அந்த ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அதிகாரத்தன்மையிலே அவர் அந்த திருப்புங்கூர் என்று சொல்லக்கூடிய தலத்திலே சிவபெருமானுடைய திருக்கோயிலுக்கு திருத்தொண்டு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பினை சேக்கிழார் பெருமான் 8 பாடல்களிலே நமக்கு அருளி செய்து காட்டுகிறார். அந்த 9வது பாடலில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 382 பாடல்கள். அந்த 382 பாடல்களும் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இந்த தல யாத்திரையிலே சென்று அந்தந்த திருக்கோயில்களிலே அந்தந்த பதியத்தை பாடுவதை மிக அற்புதமாக நமக்கு ஒரு சிறந்த தலையாத்திரை பயணமாக சேக்கிழார் பெருமான் கொண்டு செல்லுகிறார். அப்படி தலையாத்திரை சென்று கொண்டிருக்கிற போது ஒரு சில தலங்களிலே சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் அருளி செய்த பதியங்கள் நமக்கு கிடைக்கவில்லை என்பது அந்த பெரிய புராணத்திலே அந்த பாடல்களை படிக்கின்ற பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 32,000 பதியங்களை அருளி செய்த சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் நமக்கு இன்றைய காலத்திலே கிடைக்கப்பட்ட பதிகங்கள் வெறும் 100 பதிகங்கள் மட்டும்தான். இந்த 100 பதிகங்களுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் எப்படி தலையாத்திரை சென்றார் என்பதை பாடல் பாடலாக நமக்கு நாம் அந்த பாடல்கள் எல்லாம் படிக்கின்ற பொழுது நாமும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோடு அந்த பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மனநிலைக்கு சேக்கிழார் பெருமான் கொண்டு செல்கிறார். எட்டாவது பாடலிலே அவர் முடிக்கிறார். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் திருப்பொங்கூரிலே அந்த திருப்பணிகளை எல்லாம் செய்து வருகிறார் என்று முடிக்கிறார். முடித்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 382 பாடல்கள் தலையாத்திரை பாடல்கள். 383வது பாடலிலிருந்து மீண்டும் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய சரித்திரத்தை தொட்டு காட்டுகிறார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தினத்திலே சேக்கிழார் பெருமானுடைய இந்த செய்திகளை எல்லாம் நாம் நஞ்சுண்டேச பெருமானுடைய கருணையினாலே நாம் சிந்திப்பதற்கு திருவருள் கூட்டியிருக்கிறது. இன்றைய அற்புதமான தினத்திலே 63 நாயன்மார்களையும் நாம் வணங்கி இன்றைய தினம் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய அந்த சரித்திரத்தை நாம் நினைவு கூர்ந்தோம் என்று சொன்னால் அதைவிட பெரிய தவம் எதுவும் இருக்க முடியாது. ஆகவே இன்றைய தினம் 63 நாயன்மார்கள் அந்த குருவருளை நாம் பெரும் வண்ணமாக சுந்தரமூர்த்தி சாமிகள் அருளி செய்த திருத்தொண்டர் தொகையினை முழுவதுமாக நாம் விண்ணப்பம் செய்து அதன் பிறகு ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய அந்த சரித்திரத்தை நாம் சிந்திக்க தொடங்குவோம் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது திருவாரூரிலே அருளி செய்யப்பட்ட திருத்தொண்டர் தொகையினை நாம் விண்ணப்பம் செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அவர்.